முருகா உனையன்றி யாருப்பா காப்பாற்ற முடியும் என்னப்பனு. முருகா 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 ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா. எத்தனையோ ஸ்தலங்கள் எல்லாமே சிறப்பு தான். அதில் ஆறுபடைய ஒரு வரிசைப்படுத்தி நம்ம திருமுருகாற்று படைன்னு நம்ம நக்கீரர் இருக்காரனோ, அவர் வந்து இந்த ஆறுபடையும் ஒரு வரிசைப்படுத்தி ஆறு எப்படி கரெக்டாக ஒரு ஒரு ஊராக நுழைஞ்சு போய் இங்கேருந்து அங்கே போ அங்கேருந்து அப்படி போகிறதோ அது மாதிரி ஒவ்வொரு ஊராக முதல் படை வீடு, ரெண்டாவது படை வீடு, மூணாவது படை வீடு, நாலாவது படை வீடு, அஞ்சாவது படை வீடு, ஆறாவது படை வீடு, அதான் திருமுருகாற்று படைன்னு நக்கீரர் எழுதியிருக்கார். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அதை வருஷப்படுத்தியிருக்காரோனோ, இல்லாட்டா இங்கேருந்து நம்ம ரெண்டாவது படை எப்படி வேணாலும் போகலாம். அது ஒன்றும் ஆறு படைக்கு போயிட்டும் அஞ்சுக்கு போகலாம், எல்லாமே ஒன்று தான். எல்லா இடத்துலையும் அவன் தானே இருக்கான். அவன் எங்கே போனா என்ன, அதனால எங்கே போனாலும் அவன் தான். அதனால ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகான்னு முருகா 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 ஆறுபடை வீடும் எப்போ வேணாலும் போகலாம், எந்த விரதம் வேணாலும் இருக்கலாம், எப்போதும் விரதம் இருக்கலாம். முருகனை நினச்சி நினச்சி எப்போதும் விரதம் இருக்கலாம். நம்ம ஆறுபடை வீட்டை பற்றியும் பார்த்தோம். அதே மாதிரி ஆறுபடை வீட்டிலே உள்ள விரதத்தை பார்க்கலாமா? முதல் படை வீடான நம்ம திருப்பரங்குன்றம் முருகா, அங்கே விரதம் இருந்து நம்ம அங்கே போனால் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகும். எல்லாருக்கும் முருகா, எல்லாருக்கும் பொண்ணு புள்ளை, எல்லாருக்கும் பேரம் பேத்தி, எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கணும், எல்லாருக்கும் நடக்கும். நம்ம திருப்பரங்குன்றம் அது அந்த விரதம். அடுத்தது வந்து நம்ம ரெண்டாவது படை வீடு திருச்செந்தூர். அதில் மன மகிழ்ச்சியும் பிள்ளை வரம் அங்கே கிடைக்கும். பிள்ளை பிறந்தா தானே எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால பிள்ளை வரம் கிடைக்கும் நம்ம திருச்செந்தூரில். முருகா முருகா முருகா.